திருநெல்வேலி சந்திப்பிலிருந்து அரை மணி நேர பயணம். நகரமும் கிராமமும் மற்ற நடுத்தரமான ஊர் வல்லநாடு. விவசாயம் செய்பவர்களும் இருக்கிறார்கள், அன்றாடம் கூலி வேலை செய்பவர்களும் இருக்கிறார்கள், அரசாங்க உத்தியோகம் செய்யும் பணியாளர்களும் கலந்த கதம்ப மலரை போன்ற ஊர் வல்லநாடு. அந்த ஊரில் மனோ என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். யாரிடமும் அளவுக்கு அதிகமாக பேச மாட்டான், புறம் கூற மாட்டான், பொய் பேசாதவன். இவனுடைய பெற்றோர்கள் அதிகம் படிக்காதவர்கள். சிறுபிள்ளையாக இருந்தபோது மனோ போலியோவால் பாதிக்கப்பட்டான். பெற்றோரின் கவனக்குறைவால் நடக்க வேண்டிய பருவத்தில் தவழத் தொடங்கினான். அந்த ஊரில் இவனுக்கு பிறகு பிறந்த பல குழந்தைகள் நடந்து ஓடத் தொடங்கினார்கள். அவனை தூக்கிக் கொண்டு பெற்றோர் மருத்துவமனைக்கு சென்றார்கள். மருத்துவரோ, காலம் கடந்து விட்டதே, சில வருடங்களுக்கு முன்னால் வந்திருக்க கூடாதா? சிறப்பான மருந்துகள் மூலம் காலை செயல்பட வைத்திருப்பேன் என்று கூறினார். பெற்றோர் அழுதார்கள். போலியோவால் காலை இழந்தான் மனோ. ஆனால் மனதில் வலிமையை மட்டும் எப்போதும் அவன் விழவிட்டதோ அழ நினைத்ததோ கிடையாது. படித்தான். வறுமை விரட்டியது. 10ஆம் வகுப்பு தேர்வு எழுத முடியவில்லை. சில ஆண்டுகளுக்கு பிறகு வேலைவாய்ப்பு அலுவலகத்திலிருந்து ஒரு கடிதம் வந்தது. போலியோவால் உடல் பாதிக்கப்பட்ட காரணத்தால் அரசு அலுவலகத்தில் வேலை கிடைத்தது. காவலாளியாக வேலை பார்த்தான். கால்களை இழந்த மனோவிற்கு வேலை புது தெம்பை அளித்தது. சம்பளம் குறைவு என்றாலும் அரசாங்க வேலையாயிற்றே. வேலையின் காரணமாக அந்த ஊரில் மனோவிற்கு மதிப்பு கிடைக்க ஆரம்பித்தது. பலர் போட்டி போட்டுக்கொண்டு பெண் கொடுக்க ஓடி வந்தார்கள். ஊனத்தை காரணம் காட்டி கேவலமாக பேசியவர்கள் மாதச்சம்பளக்காரனாக மாறியதற்கு பிறகு பேசுவதற்கு பயந்தார்கள், தயங்கினார்கள். தனக்கு திருமணம் தற்பொழுது வேண்டாம் என்று பெற்றோரிடம் கூறினான். அதற்கு காரணமும் இருந்தது. இப்பொழுதுதான் வேலையில் சேர்ந்திருக்கிறான். வீடு கட்ட வேண்டும், தேவையான சில பொருட்களை வாங்க வேண்டும், திருமணத்திற்கு கடன் வாங்கக்கூடாது, வங்கியில் கொஞ்சம் பணம் கணிசமாக இருந்தால் நன்றாக இருக்கும் என்று விரும்பினான். பெற்றோர் வற்புறுத்தினார்கள். இவனும் பிடிவாதத்தை தளர்த்தினான். பெண் பார்க்க ஆரம்பித்தார்கள். நீங்கள் பெண் பார்த்தால் போதும், நான் பார்க்க வேண்டிய அவசியமில்லை என்றான். சில மாதங்களுக்கு பிறகு சாந்தி என்ற பெண் எல்லோருக்கும் பிடித்தது. சாந்தி மனோவின் போட்டோவை பார்த்தாள். ஆனால் சாந்தியின் போட்டோவை கூட மனோ பார்க்கவில்லை.
பெற்றோரின் மீது அவனுக்கு நம்பிக்கை இருந்தது. திருமணம் நடந்து முடிந்தது. இருவரும் மகிழ்ச்சியாகத்தான் இருந்தார்கள். சாந்திக்கு கொஞ்சம் ஆசை அதிகம். தன் வீட்டில் எல்லா பொருட்களும் இருக்க வேண்டும் என்று விரும்பினாள். நம் திருமணத்திற்கே பணம் அதிகம் செலவானது. அந்த கடன்களை அடைப்பதற்கு பல மாதங்களாகும். அலுவலகத்தில் லோன் வேறு போட்டால் தான் சம்பளத்தில் பிடித்தம் போக குறைவாகத்தான் பணம் வரும் என்று மனோ கூறினான். அவளுக்கு மனோ ஆலோசனை சொன்னான். ரொக்கமாக வாங்க வேண்டாம், தவணை முறையில் பொருட்களை வாங்கலாம், ஒவ்வொரு பொருளாக பிறகு வாங்கலாம் என்று பொறுமையாகச் சொன்னான். ஆனால் சாந்தியோ பிடிவாதமாக இருந்தாள். கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்தாள். சரி, வருவது வரட்டும் என்று அவள் போக்கில் விட்டுவிட்டான். தொலைக்காட்சி பெட்டி, குளிர்சாதன பெட்டி, துவைக்கும் இயந்திரம் என்று தேவையில்லாத பல பொருட்களையும் வாங்கினாள். வீடு முழுக்க அவற்றை நிரப்பினாள். அலுவலகத்திலிருந்து வீட்டுக்கு வந்ததும் மனோவிற்கு பயங்கரமான அதிர்ச்சி. அவள் சுவையாக சுலபமாக கூறினாள். குறைந்த வட்டி, தெரிந்த ஆள், மாதம் மாதம் சிறிது சிறிதாக கொடுத்தால் போதும் என்றாள். 2 மாதம் பிரச்சனை இல்லாமல் போனது. அலுவலகம் இரவில் தீப்பிடித்தது. மனோ தற்காலிகமாக பணி நீக்கம் செய்யப்பட்டான். பிரச்சனைகள் முடிய 6 மாதம் பிடித்தது. வேலையில் சேர்ந்தான். 6 மாதம் வேலை இல்லாத காரணத்தால் கட்ட வேண்டிய கடன் வட்டி காரணமாக குட்டி போட்டது. கடன் தொல்லை அதிகமாயிற்று. வேலையை தொடர முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டான். கடனை அடைப்பதற்கு அவனுக்கு வேறு வழி தெரியவில்லை. வேலையை விட்டுவிட்டான். பணம் கிடைத்தது. வட்டியை மட்டுமே அடைக்க முடிந்தது. முதலை தொடக்கூட முடியவில்லை. முதலை கொடுக்க முடியாத காரணத்தால் பொருட்களை கடைக்காரர் எடுத்துச் சென்று விட்டார். எவ்வாறு வாழ்க்கையை கழிப்பதென்று கரையேற தெரியாமல் விழித்தான். சாந்தியும் தன் தவற்றை உணர்ந்தாள். என்ன செய்வது? எல்லாம் இழந்தாயிற்று. வருமானத்திற்குள் செலவை வைத்து கொண்டால் வாழ்க்கை வளமாக இருக்கும். சேமிப்பு இருந்தால்தான் செழிப்பாக வாழலாம். நன்றி.